முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுப்பணத்தை செலுத்தினார் அனுரகுமார, சஜித்தை ஆதரிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவிப்பு. நிலையான வைப்புகளுக்கு வட்டி விகிதத்தை அதிகரிக்க அனுமதி. சம்பள அதிகரிப்புக்கு எதிரான பெருந்தோட்ட நிறுவனங்களின் வழக்கு நிறைவு. பாராளுமன்றில் வகித்த முக்கிய பதவியிலிருந்து நாமல் விலகல், சபாநாயகர் அறிவிப்பு. பற்றியெறியும் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பங்களாதேஷ் பிரதமர் இந்தியாவில் நடந்த முக்கிய கலந்துரையாடல்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். தொன்னூற்றி நான்காவது அகவையில் Virakesari
மக்கள் அபிமானம் வென்ற தமிழ் பத்திரிகை எனும் மாமகுடத்துடன்
தகவல் அறிவிப்பு பணியில் நேர்த்தியாய் பவனி வரும் எமக்கு விளம்பரதாரர்கள், எழுத்தாளர்கள்,
வாசகர்கள், பத்திரிகை முகவர்கள், நலன் விரும்பிகளாகிய
உங்களின் பேரன்பே பெருமைக்குரியது.
என்றென்றும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் நன்றியுடன் வேண்டுகின்றோம்.
Virakesari நூற்றாண்டை நோக்கிய சாதனை பயணம்.
ஏழ்கடல் வைப்பினும்.
இதழியல் வரலாற்றில் முத்திரை பதித்து தனக்கென தனியிடத்தை தக்க வைத்துள்ள Virakesari இன்று தொன்னூற்றி நான்காவது அகவையை பூர்த்தி செய்வதில் பெருமை கொள்கிறது. இதனையொட்டி கொழும்பு கிராண்ட் பாஸில் அமைந்துள்ள தலைமை அலுவலகத்தில் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன. வீரகேசரியின் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம நிறைவேற்று அதிகாரி எம் செந்தில்நாதன், சிரேஷ்ட அதிகாரிகள் உட்பட ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவின் கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது. அதன்படி விஜித ஹேரத், அரிணி அமரசூரிய, சட்டத்தரணி சுனில் வதகல உள்ளிட்ட குழுவினர் தேர்தல்கள் அலுவலகத்திற்கு சென்று பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வேட்பு மனுவை தாக்கல் செய்ய தயாராகி வருவதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
අපි පහළොස් වෙනිදා නාම යෝජනා බාර දෙන්න ලෑස්ති වෙලා ඉන්නවා.
அத்தோடு இதுவரையில் பதினெட்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். அவர்களில் எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் ஒன்பது வேட்பாளர்களும் வேறு கட்சியை சேர்ந்த ஒருவரும் அடங்குகின்றனர். அதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு நாடளாவிய ரீதியில் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலை காட்டிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு எட்டு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து நானூற்றி அறுபத்தொன்பது பேர் புதிய வாக்காளர்களாக தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது.
இன்று நாங்கள் எங்களது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசு குழுவின் தீர்மானத்துக்கு அமைய
கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய சங்கம் மற்றும் மலையக மக்கள் முன்னணி ஆகியவற்றின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இரண்டாம் தேதி கூடிய ஏகமனத தீர்மானத்துக்கு அமைய தேர்தலிலே
இதில் உரையாற்றிய தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன்,
இன்று நாங்கள் எங்களது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் தீர்மானத்துக்கு அமைய கொழும்பிலே கடந்த இரண்டாம் தேதி கூடிய பதினெட்டு பேர் அடங்கிய எங்களது அரசியல் குழு தீர்மானத்துக்கு அமைய ஏகமனத தீர்மானத்துக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எங்களது முழுமையான ஆதரவையும் தெரிவிக்கும் அதே வேளையிலே அவரது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முழுமையாக பங்கு பெறுவோம் என்பதை நான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இதனிடையே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க sri Lanka சுதந்திர கட்சி உத்தியோகபூர்வமாக தீர்மானித்துள்ளதாகவும் சுதந்திர கட்சியின் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிறைவேற்று சபையின் தொன்னூறு வீத பேரின் இணக்கப்பாட்டுடன் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் sri Lanka சுதந்திர கட்சியின் பலமான வலையமைப்பு ஏற்கனவே செயற்பட ஆரம்பித்துள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
තීන්දුව තීරණ සියල්ලක්ම අරගෙන තිබෙන්නේ. ඉතින් ඒ අනුව පක්ෂයේ නිල තීරණය අනිවාර්යෙන්ම වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය ලබා දීම තමා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ඒ තීරණය බවට පත් වෙලා තිබෙන්නේ.
இதேவேளை எந்தவொரு காரணத்திற்காகவும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று தெரிவித்திருந்தார். இந்த கால அவகாசம் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் நிறைவடையவிருந்த நிலையில் இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய உரிய காலப்பகுதிக்குள் அல்லது அதற்கு முன்னர் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை தொன்னூற்றி ஒன்பது தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று மாலை ஐந்து மணி வரை பதிவாகியுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
அடுத்ததாக we round up. அறுபது வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்புத் தொகைக்கான வட்டி விகிதத்தை பத்து வீதமாக உயர்த்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் வைப்புத் தொகைக்கான தற்போதைய ஏழு தசம் ஐந்து வீத வட்டி இரண்டு தசம் ஐந்து வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමා මේ පිළිබඳ පත් කළ කමිටුවල නිර්දේශ මත මේ පොලි අනුපාතය සියයට දහය දක්වා වැඩි කරන්නටත් ඒ වෙළඳ පොලි අනු පොලි අනුපාතයත් සියයට දහය දක්වා වැඩිපුර ජ්‍යෙෂ්ඨ පුරවැසියන්ට ගෙවන පොලියත් අතර වෙනස සහනාධාරයක් වශයෙන් බැං රාජ්‍ය බැංකුවලට ලබා දීමට ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා.
இவ்வாறு அதிகரிக்கப்படும் வட்டி விகிதத்தை அரச வங்கிகளுக்கு மானியமாக வழங்குவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி அறுபது வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் அதிகபட்சம் ஒரு மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு பத்து வீதமாக வழங்கப்பட உள்ளது. வவுனியா நெலுங்குளம் பாலாமைட்கள் பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த வீதியூடாக பயணித்த பிரதேசவாசிகள் சிலர் நெலுங்குளம் போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா பகுதியொன்றிலுள்ள பாடசாலையில் கடமையாற்றிய தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணிகள் மற்றும் குடை என்பன போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெலுங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முட்டை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்திற்கு அகில இலங்கை கோழிப்பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. தான் தோன்றித்தனமான அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அகில இலங்கை கோழிப்பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் மத்திலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவினங்கள் அதிகரித்துள்ளதன் காரணமாக முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை வழங்கும் பட்சத்தில் முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் தீவை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதன்போது இரண்டு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக நிர்ணயித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிரான தமது மனுவை பெருந்தோட்ட நிறுவனங்கள் மீளப் பெற்றுள்ளன. இது தொடர்பான வழக்கு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெருந்தோட்ட நிறுவனங்கள் தமது தீர்மானத்தை அறிவித்துள்ளன. இதன்படி குறித்த வழக்கினை நிறைவுறுத்துவதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக சம்பள நிர்ணய சபையினூடாக அதிகரித்து தொழில் அமைச்சினால் இரண்டு வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டன. எனினும் குறித்த இரண்டு வர்த்தமானி அறிவித்தல்களையும் செல்லுபடியற்றதாக அறிவித்து கடந்த மாதம் புதிய வர்த்தமானியொன்று வெளியிடப்பட்டது. இந்நிலையிலேயே பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்பள அதிகரிப்புக்கு எதிரான மனுவை விலக்கிக் கொள்வதாக நீதிமன்றில் அறிவித்துள்ளன. sri lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து பதவி விலகியுள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இது தொடர்பில் இன்று பாராளுமன்றில் அறிவித்தார். மேலும் குழுவின் தலைவர் பதவியிலிருந்து நாமல் ராஜபக்ஷ விலகியுள்ளதால் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாம் திகதி சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு கூடியதாகவும் இதன்போது பிரேம்நாத் சி தொலவத்த உறுப்பினராக நியமிக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் அறிவித்தார்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු නීතිඥ නිමල් රාජපක්ෂ නාමල් රාජපක්ෂ ජාත්‍යන්තර සබඳතා පිළිබඳ ආංශික අධීක්ෂණ කාරක සභාවේ සාමාජිකත්වයෙන් ඉල්ලා අස්වීම හේතුවෙන් ඇති වූ පුරප්පාඩුව සඳහා පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග එකසිය තිහ තුනෙහි විධිවිධාන ප්‍රකාරව විස්සයි විසිහතර අගෝස්තු දෙවන දින තේරීම් කාරක සභාව විසින් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු නීතිඥ ප්‍රේමනාත් සී දොළවත්ත මැතිතුමා එම කාරක සභාවේ සේවය කිරීම පිණිස නම් කරන ලද බව දන්වනු කැමැත්තෙමි.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நாட்டில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளமையினால் பதவி விலகல் செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறியுள்ள பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா மீண்டும் அரசியலில் ஈடுபட மாட்டார் என அவரது மகன் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். இச்சூழலில் இடைக்கால அரசு விரைவாக அமைக்கப்படும் என்று அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. புகழ்பெற்ற எழுத்தாளரும் பேராசிரியருமான சலிமுல்லா கான் தலைமையில் பங்களாதேஷில் இடைக்கால அரசு அமையும் என்று பங்களாதேஷ் தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் அவசர ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷில் வன்முறை வெடித்துள்ளதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அந்நாட்டு பாராளுமன்றம், பிரதமர் அலுவலகம் மற்றும் பிரதமர் வாசஸ்தலம் உள்ளிட்ட இடங்களை ஆக்கிரமித்துள்ளனர். பங்களாதேஷில் ஆளும் அவாமி லீக் அரசுக்கு எதிராக போராட்டம் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் கடந்த ஒரு மாத கால போராட்டத்திற்கு முன்னூறு பேர் பலியான நிலையில் நேற்று நடந்த புதிய கலவரத்தில் நூறு பேர் வரை பலியானதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றிய அந்நாட்டு இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான், இடைக்கால அரசு விரைவாக அமைக்கப்படும், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இருந்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்தார். இதனையடுத்து பங்களாதேஷ் தேசிய கட்சி, ஜதியா கட்சி, ஜமாத் இ இஸ்லாமி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுடன் இராணுவ தளபதி ஆலோசனை மேற்கொண்டதாகவும் அதன் அடிப்படையில் இடைக்கால அரசு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனையில் பங்கேற்ற பங்களாதேஷின் முக்கிய எதிர்க்கட்சியான பங்களாதேஷ் தேசிய கட்சி புகழ்பெற்ற எழுத்தாளரும் பேராசிரியருமான சலிமுல்லா கான் தலைமையில் இடைக்கால அரசு அமையும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவரை படுகொலை செய்தமைக்கு இஸ்ரேலை கண்டிப்பது என்பது ஈரானின் கடமை என அந்நாடு தெரிவித்துள்ளது. குறித்த முடிவை ஈரானுக்கான வெளிநாட்டு தூதரக அதிகாரிகளிடம் வெளிப்படையாக அந்நாடு அறிவித்துள்ளது. ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் அனியே படுகொலை என்பது விதிகளை மீறிய நடவடிக்கை என்று குறிப்பிட்டுள்ள ஈரான் இது சாகச நடவடிக்கை என்றும் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை அவசர கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ள ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள அரபு நாடுகளின் ஆதரவை திரட்டும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அரபு நாடுகளின் தலைவர்கள் பலர் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டிக்க தயாராக உள்ளனர். இருப்பினும் இந்த விவகாரத்தில் ஈரான் நிதானத்தை காட்ட வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளனர். இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் சிறப்பு அவசர கூட்டம் ஈரானின் கோரிக்கையை ஏற்று சவுதி அரேபியாவின் ஜெத்தா நகரில் அமைந்துள்ள தலைமையகத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதனிடையே ஈரானின் எத்தகைய நடவடிக்கையானாலும் எதிர்கொள்ள தாங்கள் தயார் என இஸ்ரேல் தரப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகளின் ஆதரவை திரட்ட இதற்கு முன்னர் ஈரான் முன்னெடுத்த நடவடிக்கைகள் தோல்வியில் முடிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.